I P L இறுதி கட்டத்தை நோக்கி வந்துருச்சு. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்த அந்த ஒரு குவாலிஃபிகேஷன் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட அறுபது மேட்ச் கிட்ட வந்தோம், யாருமே ஒரு டீம் கூட அஃபிஷியலாக குவாலிஃபை ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக ஒரு டீம் நாங்கள் ஆகிறோம் ஃபஸ்ட் டீமாக குவாலிஃபையா அப்படின்னு சொல்லி கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் இன்னைக்கு குவாலிஃபை ஆயிருக்காங்க. முக்கியமாக ஆப்போசிட்டில் மும்பையை பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்குது. மேட்ச் அவங்க கையில் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மறுபடியும் மறுபடியும் எப்படியெல்லாம் மோசமாக தோக்க முடியுமோ தோற்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லா பக்கமுமே வந்து ரொம்பவுமே அவமானத்தை சந்திச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சோஷியல் மீடியாவில் இருக்கட்டும், எங்கே பார்த்தாலும் எக்கச்சக்கமான ட்ரோல்ஸ். முக்கியமாக இந்தியன் டீம் கேப்டனுக்கு ஒரு மோசமான நிலைமை, ஒரு வேர்ல்ட் கப்பு கிட்ட போகும்போது இந்த ஒரு ஐபிஎல்லோட ஒரு பேட் ஃபார்மே வந்து அவர் அங்கே அஃபெக்ட் பண்ணுமான்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ நிச்சயமாக மும்பையாக இருக்கட்டும், ரோஹிட்டாக இருக்கட்டும், பல மாற்றங்களை கொண்டு வரணும். ஈவன் ஹர்திக் பாண்டியா இந்தியன் டீமுக்காக. ஸோ அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தமிழக வீரர்கள் எங்கே பார்த்தாலும் கலக்கிட்டு இருக்காங்க. சாய் சுதர்ஷன் நேற்று ஒரு செஞ்சுரியை போட்டு சிஎஸ்கேவை பஸ்பம் பண்ணார். இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வருண் சக்கரவர்த்தி மும்பையை வந்து டோட்டலாக வந்து கதம் கதம் பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். எக்ஸ்ட்ரானரியான ஒரு பவுலிங் ஸ்பெல், ஒரு வந்து ஸ்பின்கான ட்ராக்கே இல்லை அப்படின்ற போது அந்த ஒரு ட்ராக்கில் எக்ஸலண்ட்டாக போட்டு அதில் வந்து பேக் டு பேக் விக்கெட்ஸ் எடுத்து பதினாறு ஓவர் மேட்ச்சில் நாலு ஓவர் ஸ்பின் போட்டிருக்காரு அப்படின்றம்போது எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ராடினரியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவரோட ஸ்பெல் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்கள். நிச்சயமாக பாராட்டியே ஆகணும். இந்தியாவோட கேப்டன், வைஸ் கேப்டனோட விக்கெட்ஸை வந்து பேக் டு பேக் எடுத்து டோட்டலாக வந்து கொல்கத்தாவுக்கு ஒரு மிகப்பெரிய அளவு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காரு நம்ம தமிழக வீரரான வருண் சக்கரவர்த்தி. எக்ஸ்ட்ராடினரியான ஒரு பவுலிங் ஸ்பெல். இன்றைக்கி கொல்கத்தாவோட ஒரு விக்ட்ரிக்குமே அவரோட ஒரு பவுலிங் ஸ்பெல் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக இருந்துச்சு. ஈவன் ஃபாஸ்ட் பவுலர்ஸாக இருக்கட்டும், சுனில் நரேனாக இருக்கட்டும், அவங்க யாருக்குமே வந்து நாலாவது ஓவர் கிடைக்காத போது வருண் சக்கரவர்த்திக்கு நாலு ஓவரை நம்பி கொடுத்தாரு ஸ்ரேயாஸ் ஐயர். அதுக்கான பலனுமே வந்து எடுத்து கொடுத்துருக்காரு. வெறும் ஃபோர் பாயிண்ட் டூ ஃபைவ் எக்கனாமியில் ரெண்டு விக்கெட்டுமே எடுத்து இன்றைக்கி மேட்ச் வின்னிங்க்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கார். ஹேட்ஸ் ஆஃப் வருண் சக்கரவர்த்தி, எக்ஸ்ட்ரானரியான ஒரு பவுலிங் ஸ்பெல். நிச்சயமாக லாஸ்ட் ஒரு சீசன் வந்து கொஞ்சம் ஒஸ்ட்டாக போச்சோன்னு சொல்லும்போது நல்ல ஒரு கம்பேக் கொடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டீமுக்குள்ளே வந்திருக்காரு. ஸோ அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மும்பை சைடில் சேஸ் பண்ணுறோன்னு ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க. நல்ல ஒரு டோட்டலாக தான் இருந்துச்சு. பதினாறு ஓவருக்கு கொல்கத்தா நூற்றி எண்பத்தி ஏழு ரன்கள் மட்டுமே அடிச்சிருப்பாங்க. ஸ்டார்டிங்கில் ஜஸ்பிரித் பும்ரா சுனில் நரேனோட விக்கெட் எடுப்பார். சுனில் நாராயண் எப்படிடா பால் வந்துச்சு, எங்கடா பட்டுச்சு அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு போவார். பட் அதுக்கப்புறம் வெங்கடேஷ் ஐயர், நிதிஷ் ராணா, ரசல் எல்லாம் வந்து ஓரளவுக்கு ஒரு டீசெண்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து பதினாறு ஓவர் முடிவில் நூற்றி ஐம்பத்தி ஏழு ரன்கள் அடிச்சிருப்பாங்க. பட் மும்பை சைடில் இதை சேஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி தான் பலருமே நம்பிட்டு இருக்கும்போது மும்பை சைடில் ஸ்டார்டிங்லேயே இஷான் கிஷான் அக்ரெசிவான ஒரு நாக் ஒன்று கொடுத்தாருங்க. நிச்சயமாக அவர் கொடுத்த ஒரு அக்ரெசிவான நாக் இன்னைக்கு மும்பை விக்ட்ரி பா, ஈஸி விக்ட்ரி அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினச்சாங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒம்பது ரன்கள் ஜீரோ அப்படின்னு சொல்லி தான் வந்து போச்சு. பவர் பிளேயில் எக்ஸ்ட்ரானரியாக ப்ளே பண்ணாங்க.
நமக்கு தான் விக்ட்ரி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதுக்கப்புறம் பேக் டு பேக் விக்கெட் போச்சு. முக்கியமாக ரோஹித் சர்மாவோட விக்கெட்டை வருண் சக்கரவர்த்தி எடுப்பார். இருபத்தி நாலு பால் ப்ளே பண்ணி பத்தொம்பது ரன்கள் மட்டுமே அடிச்சிருப்பார் ரோஹித் சர்மா. ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு மேட்ச், பதினாறு ஒரு மேட்ச்சில் இப்படி ரோஹித் சர்மா ப்ளே பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பலருமே வருத்தம் தெரிவிச்சாருந்தாங்க. அந்த பக்கம் சூரியகுமார் யாதவுமே சரியாக ப்ளே பண்ண முடியலை, ரொம்பவுமே கஷ்டப்பட்டார் ப்ளே பண்ண. ஸோ ஒரு இம்பார்ட்டண்டான மேட்ச்சில் ரொம்ப கஷ்டப்பட்டு மும்பை ரொம்பவுமே தவி தவிச்சாங்க. ஃபஸ்ட்டு பவர் பிளேயில் பார்க்கும்போது மும்பை தான் விக்ட்ரி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதுக்கப்புறம் பேக் டு பேக் விக்கெட்டில் இருந்ததில் டோட்டலாக மும்பை அவங்களோட விக்ட்ரி இழந்துட்டாங்க. கடைசியாக கேகேஆர் பதினெட்டு ரன் வித்தியாசத்தில் மேட்சை வின் பண்ணி மொதல் டீமாக பிளே ஆஃப்ஸுக்குள்ளே போயிருக்காங்க. சொல்ல போனோம் அப்படின்னு சொன்னால் டாப் டூ டீமில் கண்டிப்பாக நெட் ரன் ரேட் அடிப்படையில் இதுக்கப்புறம் எந்த மேட்சும் வின் பண்ணலனா கூட இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு பொசிஷனில் கொல்கத்தா தற்போதில் இருக்காங்க. நீங்கள் நினைக்கிறீங்க மும்பை இந்தியன்ஸோட இந்த ஒரு பெஸ்ட் ஃபார்முக்கு என்ன காரணம்? இந்தியன் கேப்டன் வைஸ் கேப்டன் ரெண்டு பேருமே திணறிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வேர்ல்ட் கப்பில் எந்த அளவுக்கு இம்பேக்டை க்ரியேட் பண்ண போது, முக்கியமாக தமிழக வீரராக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு இடத்துலையுமே சிஎஸ்கேல ஒரு பிளேயர் கூட இல்லையே அப்படின்ற வருத்தம் எல்லாருக்குள்ளேயுமே இருக்குது. பட் அதை தாண்டி எல்லா இடத்துலையுமே போய் வந்து நம்ம தமிழக வீரர்கள் ஷைன் ஆகிறாங்க. முக்கியமாக வருண் சக்கரவர்த்தியுமே வந்து ஷைன் ஆயிருக்காரு. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். முக்கியமாக வருண் சக்கரவர்த்திக்கான பாராட்டுகளை உங்களால் முடிஞ்ச கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.